அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன. அதே வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி முடிவதற்குள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் மிக முக்கியமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்று சுகஸ்தானத்தில் பல மாதங்களாக வலம் வந்த சூழலில் தற்போது நீச்ச நிவர்த்தி பெறுவதோடு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். எனவே பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய இந்த மாறுதல் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை இனி விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. குறிப்பாக விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்ற துறைகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் விற்கக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகாரகரான புதன் இரண்டாம் தேதியிலிருந்தே ஜென்மத்தை விட்டு தனஸ்தானத்தில் நுழைகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் பிற்பகுதியில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பு கல்வியில் நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதோடு புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. இந்த மாதத்தின் இறுதியில் அவருடைய பகை வீட்டில் நுழைவதால் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக அலட்சியமில்லாமல் தேவை. ஆனால் அதே வேளையில் முற்பகுதி முழுவதுமே தனஸ்தானம் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் முழுவதும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார் வித்யாகாரகரான புதன். ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது சூரியனும் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைவது மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். பல்வேறு வகையான பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யும் போது எளிதிலே அந்த வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் கூட இந்த தருணத்தில் மறைவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பை சூரியனின் அமைப்பால் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தைரியஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு குருவுடன் இணைந்து வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனும் இந்த வேளையில் மாதத்தின் துவக்கத்தில் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை குறைப்பதோடு எடுத்த காரியங்களில் காரிய வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதால் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் சந்திரனின் அமைப்பால் உறுதியாகவே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது.
அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் மனதில் வேதனையையும் பாதிப்பையும் ஏற்படுத்தி வந்த பல நிகழ்வுகளில் நல்ல தீர்வு கிடைத்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான காரணங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைக்குங்க. தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்திலும் வாக்கியத்தின்படி கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும் சனியும் பலம் வருகிறார். சனியினுடைய இரு அமைப்புகளுமே நல்ல யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மறுக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இனி எதிர்பார்க்கலாம். விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் கைகூடுவதோடு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவையும் இந்த தருணத்தில் உங்களுக்கு எளிதில் கைகூடும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குரு தனஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் சனியும் கர்மஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் பலம் வருவதால் முட்டுக்கட்டை இடக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் ஒரு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாகவே மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய குரு தைரியஸ்தானத்திலும் சனி லாபஸ்தானத்திலும் ராகு லாபஸ்தானத்திலும் கேது பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் வலம் வருவதால் நிச்சயமாக எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.